மன்னிய சீர் மறை நாவன் நின்றவூர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கு அடியேன். பூசலாரை பற்றி சுந்தரர் சொல்லும் வரிகள் பெரிய புராணத்துல, அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்கு உதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்று என மனத்தினாலே நல்ல ஆலயந்தான் செய்த நின்ற நின்ற ஊர் பூசலார்தம் நினைவினை உரைக்கலுற்றாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சேக்கிழார் பெருமான் உபயோகப்படுத்துற வார்த்தை அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்கு உதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்று என மனத்தினாலே நல்ல ஆலயந்தான் செய்த. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனம் அப்படிங்கிறது வந்து அந்த கிரவுண்ட், அந்த நிலம், அந்த இருப்பு, அந்த ஸ்பேஸ். ஆனா ஆலயத்தை உணர்வினால் செய்தார். சேக்கிழார் பெருமான் மனத்தினால் ஆலயம் செய்தார்னு சொல்லல, ஆலயம் உணர்வினால் செய்தார். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. மனம் அப்படிங்கறது இடம், ஆனா ஆலயம் உணர்வால் எடுத்தார். எப்படி மனம் அப்படிங்கிறது நிலம், சாதாரணமா மனம்ங்கிற நிலத்திலே, நிலத்துல என்ன பண்றோம்? கருங்கல்லால் கோவில் செய்யறோம். நிலத்தை விட ஸ்திரமான ஒன்றால் கோயில் செஞ்சு வைக்கிறோம். ஏன்னா எப்போதும் அது இருக்கணும்னு. அதே மாதிரி மனத்தை விட ஸ்திரமான ஒன்றால் தான் கோவில் பண்ணி வைக்கிறாரு. மனத்தாலே மனத்தில் கோவில் பண்ணல, உணர்வினாலே மனத்தில் கோவில் பண்ணி வைக்கிறாரு. சேக்கிழார் மாதிரி ஒரு இன்று இருக்கின்ற ஹிந்து மதத்தோட ஆர்கிடெக்ட் வியாசர், இன்னைக்கு இருக்கிற சைவத்தோட ஆர்கிடெக்ட் சேக்கிழார். ஹிந்து மதத்திலே வியாசருக்கு கொடுக்கப்படுகின்ற அதே ஸ்தானம் சைவத்திலே சேக்கிழாருக்கு அளிக்கப்பட வேண்டும். அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்கு உதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்றென மனத்தினாலே நல்ல ஆலயந்தான் செய்த நின்ற ஊர் பூசலார்தம் நினைவினை உரைக்கலுற்றாம். நல்ல வேளை பரமசிவன் அருளால சின்ன வயசுலயே கொஞ்சம் தமிழ் இலக்கணமும் இலக்கியமும் என்னுடைய ஆச்சாரியர்கள் கொடுத்து விட்டார்கள். அதனால இந்த பாடலை ரசித்து ருசித்து புசிக்க முடிகின்றது. அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம். சிவபெருமானுக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கு. அன்றினால் நடம் செய்தார்க்கு ஆலயம்னு சொல்லலாம். அன்றினால் அரண் அரி காணார்க்கு ஆலயம்னு சொல்லலாம். ஏன் அன்றினால் புறம் எரித்தார்க்குன்னு சொல்றார்னா, நடராஜ பெருமான் பரமசிவனுடைய ஆனந்த கலை, லிங்கோத்பவ மூர்த்தி பரமசிவனுடைய பரமகலை, பரத்வம், சிவ பரத்வ ஸ்தாபிதம் அந்த கலை. மிருத்யுஞ்சய மூர்த்தி சிவபெருமானுடைய காலனை கடந்த கலை. புறம் திரிபுரம் எரித்த சிவபெருமானுடைய கலையை பார்த்தீங்கன்னா, பெருமானே தன் உணர்வை ஒன்றாக்கிய நேரம் அந்த முப்புறத்தை எரிக்கிற நேரம். காரணம் என்னன்னா, அவனுங்க திரிபுராசுரர்கள் வரமாங்கி இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் அலைனா இருக்கும் போதுதான் அவங்களை அழிக்க முடியணும்னு. அதனால அந்த பரவெளியிலே அவங்க மூணு பேர் எப்பவுமே அலைனாக மாட்டாங்க. ரொம்ப ரேரா, மிக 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 ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள்ன்ற அரிதிலும் அரிதான நேரத்தில் தான் அவங்க மூணு பேரும் ஒன்னா அலைனாவாங்க. பெருமான் தன் உணர்வையெல்லாம் ஒன்று கூட்டி திரிபுர அசுரர்களை எரித்த அந்த திரிபுராந்தக மூர்த்தியோட அந்த புராணத்தை முழுசா புரிஞ்சுக்கணும். எப்படி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து தேர் செய்கிறார்கள், எல்லாம் என்னென்னவோ செய்யறாங்க. பெருமான் அந்த தேர்ல ஏறி போய் அந்த முப்புறம் எரிக்கிறதுக்காக. ஆனா இவங்க எந்த உதவியும் வேணான்னு மறுத்துட்டு, எந்த உதவியும் எடுத்துக்காம, ஏன்னா அவர்களுக்கு அகங்காரம் வந்துடுறதுனால, தன்னுடைய உணர்வு ஒன்றாலேயே உணர்வை ஒன்றாக்கிய ஒரு சக்தியினாலேயே முப்புறத்தையும் எரித்த எரித்தார். அப்படின்னா புறமெரித்த திரிபுராந்தகமூர்த்தி பரமசிவனுடைய உணர்வு ஒன்றாய் ஒடுங்கி பொருந்தி உணர்வு முழுமையாய் வெளிப்பட்ட, ஒடுங்கின்ற வார்த்தை கூட, அதாவது ஒடுங்கின்ற வார்த்தை ஏன் யூஸ் பண்றேன்னா மத்ததுல எதுலையும் இல்லாமல் ஒடுங்கி, ஆனா முழு விளக்கத்தோடு உயிர்ப்போடு நின்ற கலைதான் திரிபுராந்தகமூர்த்தி. அது மாதிரி அந்த உணர்வை திரிபுராந்தகமூர்த்தியை, திரிபுராந்தகமூர்த்தி இருக்கின்ற உணர்வு நிலையை தானும் தியானித்து அந்த உயர் உணர்வு நிலையை கொண்டு வந்துதான் பூசலார் பெருமான் ஆலயம் செய்கின்றார். அதனாலதான் புறமெரித்தார்க்கு ஆலயம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.